Hi hello guys, அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இந்திய தேசிய இயக்கத்தில் இருக்கிற ஆயிரம் முக்கியமான வினாக்கள்லாம் செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட் பார்ட் நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஒரு நூறு முக்கியமான வினாக்கள் வந்து கிளியராக நம்ம வந்து பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து அடுத்த நூறு கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம ப்ரீவியஸ் இயர் கம்பேர் பண்ணி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு கேள்வி கடையில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ காம்போ ஆஃபரில் எல்லாமே one liner questions, current affairs வந்து சந்திராயன் த்ரீலேருந்து நாங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தி உள்ளது எது? கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தி உள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது வந்து சரின்னு கேட்குறாங்க, சரிங்களா? நம்ம லாஸ்ட் பார்ட்லேயே பார்த்தோம். ஸோ ஒவ்வொருத்தரோட கோஷம் என்னென்ன, ஒவ்வொருத்தவங்க வந்து சொன்ன வாக்குகள் என்னென்ன, ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து செய் அல்லது செத்துமடின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. ஸோ இது வந்து காந்தி சொன்னது. மகாத்மா காந்தி பிறப்புரிமை, ஸோ சுயராஜ்யம் எனது அப்படின்னு சொல்லி சொன்னது. ஸோ இதுவும் தவறு. சர்தார் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு புறப்பாடுன்னு சொன்னது. ஸோ இதுவும் தவறு, சரிங்களா? எஸ் சி போஸ் அவர்கள் வந்து ரத்தத்தை கொடு நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன் என்று சொன்னது, இது வந்து சரி, சரிங்களா? இவருடைய வாக்கு வந்து சரி. எஸ் சி போஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ரத்தத்தை கொடு நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன் என்று சொன்னது சரி, சரிங்களா? ஸோ மிச்ச மூணு தவறானது என்ன அப்படின்னு கிளியராக வந்து பார்த்தலாம். கீழே பாருங்கள். டெல்லி சலோ அப்படின்னு சொன்னவர் வந்து நேதாஜி அவர்கள். டெல்லி சலோ அப்படின்னு சொன்னவர் வந்து நேதாஜி அவர்கள். ரத்தத்தை தாருங்கள் சுதந்திரம் பெற்று தருகிறேன்னு சொன்னவர் நேதாஜி, சரிங்களா? ரத்தத்தை தாருங்கள் சுதந்திரம் பெற்று தருகிறேன் என்று சொன்ன நேதாஜி. அதே ரத்தத்தை கொடு நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன்னு சொன்னவர் வந்து எஸ் சி போஸ் அவர்கள், சரிங்களா? ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்தது பாருங்க, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமைன்னு சொன்ன சொன்னவர் திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னவர் திலகர். அடுத்து வந்து பாருங்க, செய் அல்லது செத்துமடின்னு சொன்னவர் வந்து காந்திஜி அவர்கள். செய் அல்லது செத்துமடின்னு சொன்னவர் காந்தி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான், ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னு சொன்னவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள், சரிங்களா? ஜெய் ஜவான் ஜெய் கிசான் சொன்னவர் லால் பகதூர் சாஸ்திரி. அரசியல் சுதந்திரம் நாட்டின் உயிர் மூச்சு என்றவர் அரவிந்த் கோஸ் அவர்கள், சரிங்களா? அர அரசியல் சுதந்திரம் நாட்டின் உயிர் மூச்சு என்றவர் யாரு? அரவிந்த் கோஸ் அவர்கள். இல்குலாப் ஜிந்தாபாத், இல்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னா புரட்சியே நீண்ட காலம் வாழ்க அப்படிங்கிற பொருள், சரிங்களா? இல்குலாப் ஜிந்தாபாத்துக்கு என்ன பொருள்னு கூட கேட்கலாம். புரட்சியே நீண்ட காலம் வாழ்க அப்படிங்கிறது பொருள். ஸோ அது யார் சொன்னான்னா மயுலானா அசரத் மொஹானி, சரிங்களா? மயுலானா அசரத் மொஹானி அவர்கள் சொன்னது இன்குலாப் ஜிந்தாபாத், சரிங்களா? இந்தியா இந்தியர்களுக்கே என்று சொன்னவர் யாருன்னா தயானந்த சரஸ்வதி அவர்கள். இந்தியா இந்தியர்களுக்கே அப்படின்னு சொன்னவங்க யாரு? தயானந்த சரஸ்வதி அவர்கள். ரெண்டாவது கேள்வி, ஆங்கில அரசு பெங்கால் பிரிவினையை திரும்ப பெற்ற ஆண்டு. ஆங்கில அரசு பெங்கால் பிரிவினையை திரும்ப பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, சரிங்களா? அதே வந்து வங்காள பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, கர்சன் பிரபோஸ், இதெல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா வங்காள பிரிவினை கர்சன் பிரபு. ஸோ இதெல்லாமே நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி மூணு, இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இங்கிலாந்தின் பிரதம மந்திரியாக இருந்தவர் யார்? இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இங்கிலாந்தின் பிரதம மந்திரியாக இருந்தவர் யாருன்னா அட்லி பிரபு அவர்கள். நூற்றி நாலு, காந்தி எந்த இடத்தில் முதல் சத்தியாகிரக பிரச்சாரத்தை துவங்கினார்? காந்தி எந்த இடத்தில் முதல் சத்தியாகிரக பிரச்சாரத்தை துவங்கினார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சம்பரான்ல. சரிங்களா, சம்பரான். நூற்றி ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் தலைவர் யார்? ரொம்ப முக்கியம் இந்திய தேசிய காங்கிரஸ். சரிங்களா, ஸோ முதல் தலைவர், இரண்டாம் தலைவர், மூன்றாம் தலைவர் எல்லாமே கேட்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி. பக்ருதீன் தியாப்ஜி அவர்கள். சரிங்களா, அதே முதல் ரெண்டு தலைவர்கள் யாருன்னு பார்த்துடலாம். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர், சரிங்களா, முதல் முஸ்லீம் தலைவர்னா அவர். முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அவர்கள். சரிங்களா, முதல் பெண் தலைவர் யார்? அன்னி பெசன்ட் அவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர், சரிங்களா, முதல் இந்திய பெண் தலைவர்னா சரோஜினி நாயுடு அவர்கள். சரிங்களா, அடுத்து வந்து பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் வந்து டபிள்யூ சி பானர்ஜி, மும்பை. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? டபிள்யூ சி பானர்ஜி. அடுத்து வந்து பாருங்க, அதே வந்து இந்திய தே இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா, தாதாபாய் நவ்ரோஜி தான் இரண்டாவது தலைவர். மூன்றாவது தலைவர் தான் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி. சரிங்களா, இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது தலைவர் மற்றும் முதல் முஸ்லீம் தலைவர் இவர் தான் பக்ருதீன் தியாப்ஜி. நூற்றி ஆறு, எல்லை காந்தி என்று அழைக்கப்படுவர் யார்? எல்லை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? யாருன்னா கான் அப்துல் காபர் கான். கான் அப்துல் காபர் கான். எல்லை காந்தி என்று அழைக்கப்படுவர் யார்? கான் அப்துல் காபர் கான். அதே மாதிரி வந்து பாருங்க, தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுவர் அறிஞர் அண்ணா. தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுவர் அறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டு காந்தி அப்படின்னா திருவிக்கா அவர்கள். காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். கருப்பு காந்தி அப்படின்னா காமராஜர் அவர்கள். எல்லை காந்தினா கான் அப்துல் காபர் கான். சரிங்களா, எல்லை காந்தினா கான் அப்துல் காபர் கான். நூற்றி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, வங்க பிரிவினையை தோற்றுவித்ததன் காரணம். வங்க பிரிவினையை தோற்றுவித்ததன் காரணம் என்ன அப்படின்னா இந்து முஸ்லீம்களை பிரிப்பதற்காக. சரிங்களா, வங்க பிரிவினையை தோற்றுவித்ததன் காரணம் என்ன அப்படின்னா இந்து முஸ்லீம்களை பிரிப்பதற்காக. நூற்றி எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. நூற்றி ஒன்பது, சுப்பிரமணிய பாரதி நடத்தி வந்த தமிழ் நாளேடு எதுன்னு கேட்டிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதி அவர்கள் நடத்தி வந்த தமிழ் நாளேடு எது அப்படின்னா இந்தியா. நூற்றி பத்து, இந்தியாவின் இரும்பு மனிதன் என்று அழைக்கப்படுவர் யார்? இந்தியாவின் இரும்பு மனிதன் என்று அழைக்கப்படுவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி.
நூற்றி பதினொன்று, இந்திய தேசிய காங்கிரஸின் லாகூர் கூட்டத்தொடரில் தலைமை வகித்தவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து லாகூர் கூட்டத்தொடரில் வந்து தலைமை வகித்தவர் யாருன்னா ஜகவ ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள். நூற்றி பன்னிரெண்டு, முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியவர் யார்? முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியவர் யாருன்னா முகமது அலி ஜின்னா அவர்கள். நூற்றி பதிமூணு, இந்தியா தொண்ட இந்திய தொண்டர் சங்கத்தை துவங்கியவர் யார்? இந்தியா இந்திய தொண்டர் சங்கத்தை துவங்கியவர் யார்? ஸோ யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. நூற்றி பதினாலு, தேசிய இயக்கத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை உள்ள காலம் யாருடைய காலமாக கருதப்படுகிறது? இந்திய இயக்கத்தில் தேசிய இயக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை வந்து யாருடைய காலம்னு சொல்கிறாங்க? மிதவாதிகள் காலம். நூற்றி பதினைந்து, துவக்க காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் அடைய விரும்பியது எதுன்னு கேட்டிருக்காங்க. துவக்க காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் அடைய விரும்பியது வந்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்தங்களை. சரிங்களா? நூற்றி பதினாறு, கிலாபத் இயக்கம் நடைபெற்ற பொழுது எந்த இயக்கமும் மேற்கொள்ளப்பட்டது? ரொம்ப முக்கியம். கிலாபத் இயக்கம் நடைபெற்ற பொழுது ஒத்துழையாமை இயக்கமும் மேற்கொள்ளப்பட்டது. கிலாபத் ஒத்துழையாமை. ஸோ ரெண்டும் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டும் வந்து ஒன்றா தான் மேற்கொள்ளப்பட்டது. நூற்றி பதினேழு, இந்திய சிற்றரசுகளை ஒருங்கிணைத்த பெருமைக்குரியவர் யார்? இந்திய சிற்றரசுகளை ஒருங்கிணைத்த பெருமைக்குரியவர் யார்? ஸோ யாருன்னா சர்தார் சர்தார் பட்டேல் அவர்கள். நூற்றி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாப்ளா புரட்சி வெடித்த இடம். மாப்ளா அப்படின்னாலே கேரளா தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாப்ளா புரட்சி வெடித்த இடம் வந்து கேரளா. ஸோ இதில் வந்து ஆண்டும் கூட கேட்கலாம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நூற்றி பத்தொன்பது, கீழ்கண்ட கவர்னர் ஜெனரல் ஜெனரல்களில் யார் வங்க பிரிவினையில் சம்பந்தப்பட்டவர்? கீழ்கண்ட கவர்னர் ஜெனரல்களில் ஜெனரல்களில் யார் வங்க பிரிவினையில் சம்பந்தப்பட்டவன் கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா கர்சன் பிரபு அவர்கள். நூற்றி இருபது, இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை என்று அழைக்கப்படும் இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? ஏஓ ஹியூம் அவர்கள். ஏஓ ஹியூம் அவர்கள். நூற்றி இருபத்தி ஒன்று, காந்தி இர்வின் ஒப் காந்தி இர்வின் ஒப்பந்தம் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு. ரொம்ப முக்கியம். காந்தி இர்வின் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நூற்றி இருபத்தி ரெண்டு, இந்தியா என்ற புகழ்பெற்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்ட ஆசிரியர் யார்? இந்தியா என்ற புகழ்பெற்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்ட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். சரிங்க, ஜி சுப்பிரமணிய ஐயர். நூற்றி இருபத்தி மூணாவது கேள்வி, இந்தியாவில் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து.
நூற்றி இருபத்தி நாலு இந்தியாவின் தலைநகர் கொல்கத்தாவில் இருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் தலைநகர் கொல்கத்தாவில் இருந்து டெல்லிக்கு மாற்றப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. நூற்றி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஏற்பட்ட வங்க பிரிவினை யாரால் ஏற்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வங்க பிரிவினை எப்போ ஏற்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. அது வந்து யாரால் ஏற்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரால் அப்படின்னா கர்சன் பிரபு. நூற்றி இருபத்தி ஆறு இந்தியாவின் முதும் பெரும் தலைவர் என்று அழைக்கப்படுவர் யார்? இந்தியாவின் முதும் பெரும் தலைவர். சரிங்க, முது பெரும் தலைவர் அப்படின்னாலே வந்து என்ன? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. நூற்றி இருபத்தி ஏழு இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் தலைவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் தலைவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. நூற்றி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏற்பட்ட இந்திய அரசு சட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள். கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி மாத்திங் கூட கேட்கலாம். சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு நடந்த இடம். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு நடந்த இடம் வந்து என்ன? பம்பாய். சரிங்களா? ஸோ பம்பாய். நூற்றி முப்பது எப்பொழுது பிரிட்டிஷ் சுயாட்சி சங்கம் தொடங்கப்பட்டது? எப்பொழுது பிரிட்டிஷ் சுயாட்சி சங்கம் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில். நூற்றி முப்பத்தி ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்த ஏ ஓ ஹியூம் ஸோ வந்து என்ன வேலையில் இருந்தார்? இந்திய தேசிய காங்கிரஸை வந்து தோற்றுவித்தவர் வந்து யாருன்னா ஏ ஓ ஹியூம் தான். ஸோ தோற்றுவிக்கும் போது அவர் வந்து என்ன பணியில் இருந்தாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்து அரசு பணியாளராக இருந்திருக்காரு. சரிங்களா? இந்த காங்கிரஸை தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் ஒரு அரசு பணியாளராக இருந்திருக்காரு. நூற்றி முப்பத்தி ரெண்டு ஒத்துழையாமை இயக்கம் எப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டது? ஒத்துழையாமை இயக்கம் எப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒத்துழைமை இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் சேம் அதே தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வந்து ரொம்ப முக்கியமான ஆண்டு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் சுயராஜ்ய கட்சி அதிக பெரும்பான்மை பெற்ற இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சுயராஜ்ய கட்சி அதிக பெரும்பான்மை பெற்ற இடம் மத்திய மற்றும் மாநில மன்றம். மத்திய மாநில மன்றம். நூற்றி முப்பத்தி நாலு யங் இந்தியா என்ற வார இதழை எழுதியவர் யார்? யங் இந்தியா என்ற வார இதழை எழுதியவர் யாருன்னா காந்தி. நூற்றி முப்பத்தி ஐந்து ஜின்னா அறிக்கை எப்பொழுது வெளியிடப்பட்டது? ஜின்னா அறிக்கை எப்பொழுது வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நூற்றி முப்பத்தி ஆறு முஸ்லீம் மக்களின் ஆரம்பகால தலைவர் யார்? முஸ்லீம் மக்களின் ஆரம்பகால தலைவர் யாருன்னா சையத் அகமது கான் அவர்கள். சரிங்களா? முஸ்லீம் மக்களின் ஆரம்பகால தலைவர் யார்? சையத் அகமது கான் அவர்கள். நூற்றி முப்பத்தி ஏழு சிம்லா மாநாடு எப்பொழுது நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. சிம்லா மாநாடு எப்பொழுது நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். சிம்லா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நடைபெற்றது.
நூற்றி முப்பத்தி எட்டு, கீழ்கண்டவற்றில் எது சரித சரியாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஸோ இது தவறு. லக்னோ ஒப்பந்தம், ஸோ இதுவும் தவறு. இன் காந்தி இர்வின் ஒப்பந்தம், ஸோ இதுவும் தவறு. சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இது சரி. சரிங்களா? ஸோ எது சரியாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரிங்களா? மற்ற மூணு கொண்டான கரெக்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நூற்றி முப்பத்தி ஒன்பது, யார் மிதவாத காங்கிரஸ் தலைவர் அல்ல? யார் மிதவாத காங்கிரஸ் தலைவர் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார்? திலகர் அவர்கள். நூற்றி நாற்பது, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிளவுபட்ட இடம். இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பிளவுபட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, பிளவுபட்ட இடம் கேட்டிருக்காங்க. ஸோ இடம் வந்து சூரத். சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஒன்று, பூமி பூமிதான இயக்கத்தை துவங்கியவர் யார்? பூமிதான இயக்கத்தை துவங்கியவர் யார்? வினோபா பாவே அவர்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஹோம் ரூல். சரிங்களா? ஹோம் ரூல் இயக்கத்தை அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எங்கு துவங்கினார்? ஹோம் ரூல் இயக்கத்தை வந்து அன்னி பெசன்ட் அவர்கள் துணை துவங்கி சாரி அன்னி பெசன்ட் அவர்கள் வந்து துவங்கினார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில். எந்த இடம்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல அப்படின்னா சென்னையில். நூற்றி நாற்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டின் முக்கியத்துவம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டின் முக்கியத்துவம் என்னென்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. நூற்றி நாற்பத்தி நாலு, தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது எப்பொழுதுன்னு எந்த இடம் கேட்டிருக்காங்க. தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது எந்த இடம் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த இடம்? கல்கத்தா. நூற்றி நாற்பத்தி ஐந்து, இந்திய பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுவர் இந்திய பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா சர்தார் பட்டேல் அவர்கள். சரிங்களா? சர்தார் பட்டேல் அவர்கள். நூற்றி நாற்பத்தி ஆறு, இந்தியாவின் குயில் என்று அழைக்கப்படுவர் இந்தியாவின் குயில் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அவர்கள். நூற்றி நாற்பத்தி ஏழு, பார்வேட் பிளாக் என்னும் கட்சியை உருவாக்கிய பார்வேட் பிளாக் என்ற என்னும் கட்சியை உருவாக்கியவர் யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். பார்வேட் க பிளாக் என்னும் கட்சியை உருவாக்கியவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். நூற்றி நாற்பத்தி எட்டு, இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கத்தை எழுப்பியவர் யார்? இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இன்குலாப் ஜிந்தாபாத் என்னும் முழக்கத்தை எழுப்பியவர் யார் அப்படின்னா மயுலானா ஹஸ்ரத் மொஹானி. சரிங்களா? இன்குலாப் ஜிந்தாபாத் சொன்னவர் யார்? மயுலானா ஹஸ்ரத் மொஹானி. நூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் தூதுக்குழு எது தருவதாக உறுதியளித்ததுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு எது வந்து தருவதாக உறுதியளித்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கு முழு டொமானிய அந்தஸ்து வந்து தருவதாக உறுதியளித்தது. சரிங்களா? இந்தியாவிற்கு முழு டொமானிய அந்தஸ்து தருவதாக வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உறுதியளித்தது.
நூற்றி ஐம்பதாவது கேள்வி, சுயராஜ்ய கட்சியின் முக்கிய நோக்கம். சுயராஜ்ய கட்சியின் முக்கிய நோக்கம் என்னன்னா மாநில கவுன்சிலுக்குள் நுழைவது. மாநில கவுன்சிலுக்குள் நுழைவது. நூற்றி ஐம்பத்தி ஒன்று, காந்திஜி சத்தியாகிரகத்தை ஒரு ஆயுதமாக இந்தியாவின் முதல் முதலில் பயன்படுத்திய இடம். காந்திஜி வந்து சத்தியாகிரகத்தை ஒரு ஆயுதமாக இந்தியாவின் முதல் முதலில் பயன்படுத்திய இடம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே சம்ரானில். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அரசியல் சுதந்திரம் நாட்டின் உயிர் மூச்சு என்று கூறியவர். அரசியல் சுதந்திரம் நாட்டின் உயிர் மூச்சு என்று கூறியவர் யார்? அரவிந்த் கோஷ் அவர்கள். இதை நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின்லேயே வந்து பார்த்தோம். சரிங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணு, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை ஏற்றவர் யார்? வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமை ஏற்றவர் யார்? ராஜகோபாலாச்சாரியார். நூற்றி ஐம்பத்தி நாலு, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் யார்? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். யார்? சரோஜினி நாயுடு அவர்கள். நூற்றி ஐம்பத்தி ஐந்து, காந்திஜி சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சிய இடம். காந்திஜி சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சிய இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தண்டியில். நூற்றி ஐம்பத்தி ஆறு, சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை வளர்த்தவர் யார்? சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை வளர்த்தவர் யார்? சரிங்களா? ஸோ யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அவர்கள். நூற்றி ஐம்பத்தி ஏழு, இந்திய தேசிய காங்கிரஸின் இறுதி இலட்சியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் இறுதி லட்சியம் என்ன அப்படின்னா பூரண சுத சுதந்திரம் பெறுதல். இந்திய தேசிய காங்கிரஸோட இறுதி லட்சியம் என்ன? பூரண சுதந்திரம் பெறுதல். நூற்றி ஐம்பத்தி எட்டு வந்து பாருங்கள், இடைக்கால அரசில் பிரதமர் பதவி வகித்தவர் யார் அப்படின்னா நேரு அவர்கள். இடைக்கால அரசுனாலே வந்து பிரதமர்னாலே வந்து நேரு அவர்கள் தான். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, வாஞ்சிநாதன் எந்த அமைப்பினை சேர்ந்தவர்? வாஞ்சிநாதன் எந்த அமைப்பினை சேர்ந்தவர் அப்படின்னா பாரத் மாதா சங்கம். வாஞ்சிநாதன் அவர்கள் எந்த அமைப்பினை சேர்ந்தவர்? பாரத பாரத் மாதா சங்கம். நூற்றி அறுபது, காந்திஜி தண்டி யாத்திரையை எங்கிருந்து துவங்கினார்? காந்திஜி வந்து தண்டி யாத்திரையை எங்கிருந்து துவ துவங்கினார் அப்படின்னா அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்திலேருந்து. சரிங்களா? சபர்மதி ஆசிரமம். நூற்றி அறுபத்தி ஒன்று, பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நாள். பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பகத்சிங் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நூற்றி அறுபத்தி ரெண்டு, சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் ஆரம்பித்த ஆண்டு. சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் ஆரம்பித்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நூற்றி அறுபத்தி மூணு, கேபினேட் தூதுக்குழு இந்தியாவிற்கு வருகை தந்தது எ எதற்காகன்னு கேட்குறாங்க. சரிங்களா? கேபினேட் தூதுக்குழு வந்து இந்தியாவிற்கு வருகை தந்தது எதற்கு அப்படின்னா இடைக்கால அரசாங்கத்தையும் அரசியலமைப்பையும் ஏற்படுத்துறதுக்காக. சரிங்களா? இடைக்கால அரசாங்கத்தையும் அரசியலமைப்பையும் ஏற்பது ஏற்ப ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து கேபினேட் தூதுக்குழு வந்து இந்தியாவுக்கு வருகை தந்ததுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நூற்றி அறுபத்தி நாலு, யாருடைய தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது? சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மா ஆறில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு வந்து கல்கத்தாவில் நடந்தது. ஸோ யாருடைய தலைமையில்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருடைய தலைமையில் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில்.
நூற்றி அறுபத்தஞ்சு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ரவுலட் சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போது இருந்த கவர்னர் ஜெனரல் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னா செம்ஸ்போர்ட் பிரபு அவர்கள். நூற்றி அறுபத்தி ஆறு ரவுலட் சத்தியாகிரகம் காந்திஜியால் ஆரம்பிக்கப்பட்ட நாள். ரவுலட் சத்தியாகிரகம் காந்திஜியால் ஆரம்பிக்கப்பட்ட நாள் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. நூற்றி அறுபத்தி ஏழு கிலாபத் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது எதற்குன்னு கேட்டிருக்காங்க. கிலாபத் இயக்கம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது வந்து எதற்கு அப்படின்னா ஆங்கிலேய அரசுக்கு எதிராக. சரிங்களா? ஆங்கிலேய அரசுக்கு எதிராக தான் வந்து கிலாபத் இயக்கம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. நூற்றி அறுபத்தி எட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகும் போது இருந்த வைஸ்ராய் யார்? சரிங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகும் போது இருந்த வைஸ்ராய் யாருன்னு கேட்டிருக்காங்க. டப்ரின் பிரபு. சரிங்களா? டப்ரின் பிரபு அவர்கள். நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆங்கிலேயருக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கிய தொடங்கிய ஆண்டு. ஆங்கிலேயருக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். நூற்றி எழுபது வங்காள பிரிவினையுடன் தொடர்புடைய கவர்னர் ஜெனரல் யார்? வங்காள பிரிவினையுடன் தொடர்புடைய கவர்னர் ஜெனரல் யார்? கர்சன் பிரபு அவர்கள். நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம். நூற்றி எழுபத்தி ஒன்று முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட வருடம். முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நூற்றி எழுபத்தி ரெண்டு பாலகங்காதர திலகர் நடத்திய இரண்டு பத்திரிகைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாலகங்காதர திலகர் நடத்திய இரண்டு பத்திரிகைகள் என்னென்ன அப்படின்னா கேசரி மற்றும் மராத்தா. நூற்றி எழுபத்தி மூணு குகா எழுச்சி தோன்றிய இடம். குகா எழுச்சி தோன்றிய இடம் வந்து பஞ்சாப். சரிங்களா? குகா எழுச்சி தோன்றிய இடம் வந்து பஞ்சாப். நூற்றி எழுபத்தி நாலு இந்திய தேசிய இராணுவத்தை தோற்றுவித்தவர். இந்திய தேசிய இராணுவத்தை தோற்றுவித்தவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இந்திய தேசிய இராணுவத்தை தோற்றுவித்தவர் சுபாஷ் சந்திர போஸ். நூற்றி எழுபத்தி ஐந்து பின் வருவன வருபவர்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ கீழ்கண்டவரில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஸோ யாருன்னா Allan Octavian Hume. Allan Octavian Hume அவர்கள். நூ நூற்றி எழுபத்தி ஆறு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அமிர்தசரஸில். சரிங்களா? நூற்றி எழுபத்தி ஏழு வந்து பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸில் சூரத் பிளவு எந்த ஆண்டு நடந்தது? இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து சூரத் பிளவு எந்த ஆண்டு நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். நூற்றி எழுபத்தி எட்டு இந்திய தேசிய இயக்கத்தில் மிதவாதிகளின் முக்கிய கோரிக்கை என்ன அப்படின்னா படிப்படியான சீர்திருத்தம். சரிங்களா? படிப்படியான சீர்திருத்தம். இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து மிதவாதிகளின் முக்கிய கோரிக்கை என்னவா இருந்தது அப்படின்னா படிப்படியான சீர்திருத்தம். நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்திய தேசிய தேச பாடலின் ஆசிரியர். இந்திய தேச பாடலின் ஆசிரியர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
நூற்றி எண்பது தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டதுன்னா பிஜி திலகர் அவர்னால. நூற்றி எண்பத்தி ஒன்று தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்ப தமிழ்நாட்டின் சுதேசிய இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை. வ உ சிதம்பரம் பிள்ளை. நூற்றி எண்பத்தி ரெண்டு இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர். இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் தலைவர் யார்? டபிள்யூ சி பானர்ஜி அவர்கள், மும்பை. சரிங்களா, மும்பை. இதெல்லாமே நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். நூற்றி எண்பத்தி மூணு வந்து பாருங்கள், சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர இந்திய முதல் அரசு ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து சிங்கப்பூரில். சரிங்களா. நூற்றி எண்பத்தி நாலு சுதந்திரம் கிடைத்த நேரத்தில் இந்தியாவில் இருந்த சுதேசி சமஸ்தானங்களின் உத்தே உத்தேசி எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்துருங்கன்னா அறநூறு. சரிங்களா, உத்தேசி எண்ணிக்கை எவ்வளவு? அறநூறு. நூற்றி எண்பத்தஞ்சு வெள்ளையனே வெளியேறு போராட்டம் நடந்த ஆண்டு. வெள்ளையனே வெளியேறு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதுலேயே வந்து ரெண்டு மூணு தடவை நம்ம இந்த இந்த ஒரு வீடியோலேயே நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நூற்றி எண்பத்தி ஆறு ரத்தத்தை கொடு சுதந்திரத்தை கொடுக்கிறேன் என்றவர். ரத்தத்தை கொடு சுதந்திரத்தை கொடுக்கிறேன் என்றவர் யாரு? சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். நூற்றி எண்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு முன் பாண்டிச்சேரியில் இருந்த அரசு எது? சுதந்திரத்துக்கு முன் பாண்டிச்சேரியில் இருந்த அரசு எந்த அரசு அப்படின்னா பிரான்ஸ். நூற்றி எண்பத்தி எட்டு தேசியத்தையும் தேசிய உணர்வுகளையும் எழுச்சியுடன் பாடிய கவிஞர் யார்? தேசியத்தையும் தேசிய உணர்வுகளையும் எழுச்சியுடன் பாடிய கவிஞர் யார்? பாரதியார் அவர்கள். நூற்றி எண்பத்தி ஒன்பது ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் யார்? ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று முழங்கியவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். நூற்றி தொண்ணூறு வந்து பாருங்கள், வங்காள பிரிவினைக்கு எதிராக அரசுடன் நடந்த முக்கியமான அரசியல் போராட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வங்காள பிரிவினைக்கு எதிராக அரசுடன் நடந்த முக்கியமான அரசியல் போராட்டம் வந்து சுதேசி இயக்கம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ரவுலட் சட்டத்தால் அரசுக்கு கிடைத்த அதிகாரம் என்ன அப்படின்னா ஹேப்பியஸ் கார்பஸ் தடை. ஹேப்பியஸ் கார்பஸ் தடை. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்தியாவில் ஆங்கிலேயர் செல்வாக்கு பெற்ற முதலிடம். இந்தியாவில் ஆங்கிலேயர் செல்வாக்கு பெற்ற முதல் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரத். நூற்றி தொண்ணூற்றி மூணு இந்திய தேசிய காங்கிரஸ் என பெயரிட்டவர் யார்? இந்திய தேசிய இயக்கம் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்ன்னு பெயரிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி. நூற்றி தொண்ணூற்றி நாலு சமஸ்தானங்களின் இணை சமஸ்தானங்களின் இணைப்பிற்கு காரணமானவர் யார்? சமஸ்தானங்களின் இணைப்பிற்கு காரணமானவர் யாருன்னா வல்லபாய் பட்டேல். சரிங்களா, சமஸ்தானங்களோட இணைப்பிற்கு காரணமானவர்.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு, இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் தயானந்த சரஸ்வதி. இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் தயானந்த சரஸ்வதி அவர்கள். நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆங்கில வைஸ் வைஸ்ராய்களின் முக்கிய குறிக்கோள் எதுவாக இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னா ஆதிக்க கொள்கையாக இருந்தது. சரிங்களா? ஆதிக்க கொள்கையாக இருந்தது. நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இந்தியாவை ஆள்வதற்கு ஆங்கிலேயர்கள் எந்த முறையை பின்பற்றினர்? இந்தியாவை ஆள்வதற்கு ஆங்கிலேயர்கள் வந்து பிரித்தாளும் முறையை பின்பற்றினர். நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நாட்டின் ஐக்கியத்திற்கு முக்கிய காரணம் ஆங்கில மொழி புகுத்தப்பட்டமையே என்று கூறியவர் யார்? நாட்டின் ஐக்கியத்திற்கு முக்கிய காரணம் ஆங்கில மொழி புகுத்தப்பட்டமையே என்று கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, வந்தே மாதரம் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். வந்தே மாதரம் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஆனந்த மடம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. வந்தே மாதரம் பாடல் இடம்பெற்ற நூல் வந்து ஆனந்த மடம். அந்த ஆனந்த மடம் நூலின் ஆசிரியர் யார்? ஆனந்த மடம் நூலின் ஆசிரியர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. சரிங்களா? ஆனந்த மடம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ டோட்டலாக வந்து இரநூறு கேள்வி வந்து பார்த்துட்டோம். இந்திய தேசிய இயக்கத்தில் இரநூறு கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? எல்லாமே வந்து ப்ரீவியஸ்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ புக்குலேருந்து நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸை கம்பேர் பண்ணி தான் நம்ம கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கிய முக்கியமான கேள்விகள். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் எட்டு பார்ட்டில் இருக்குது. ஸோ எட்டு பார்ட்டில் எட்நூறு கேள்வி பார்த்துட்டோம்னா மொத்தமாக வந்து ஆயிரம் கேள்வி. ஸோ இதை மட்டும் பார்த்தா போதும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் கவர் ஆகும், ப்ளஸ் வந்து I N M ஃபுல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. சரிங்களா? Thank you.